இந்தியாவின் பொற்காலம் என அழைக்கப்படுவது குப்த பேரரசு தான். குப்த பேரரசு வந்து முக்கியமான புள்ளி விவரங்கள் இங்கே நம்ம கொடுக்க போகிறோம். குப்த வம்சத்தின் முதல் அரசர் ஸ்ரீகுப்தர். முதலாம் சந்திரகுப்தரின் சிறப்பு பெயர் என்னென்னா மகாராஜாதிராஜா, இந்திய நெப்போலியன், கவிராஜா, சாகரி ஆகிய பட்டங்களை சூட்டிக் கொண்டவர் யார் அப்படின்னா முதலாம் சமுத்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு விக்ரமாதித்யர் என்ற சிறப்பு பெயரும் பெற்றார். முதல் சீன பயணியான பாகியான் இரண்டாம் சந்திரகுப்தரின் காலத்தில் இந்தியாவுக்கு வருகை தந்தார். நவரத்தினங்கள் என்பது ஒன்பது அமைச்சர்களை குறிக்கும். யாருடைய அவையை சார்ந்தவர்கள்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இப்போ நம்ம மொதல் பாயிண்ட்லேருந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். குப்த வம்சத்தின் முதல் அரசர் யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். இவர் தான் குப்த அரச வம்சத்தை தோற்றுவித்தவர். அவருக்கு அடுத்து யார் பதவிக்கு வரா அப்படின்னா கடோட்கஜர் வராங்க. கடோட்கஜருக்கு அப்புறம் யார் வரா அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர் வராரு. அந்த முதலாம் சந்திரகுப்தரை தான் நம்ம என்னென்னு கூப்பிட்றோம் அப்படின்னா மகாராஜாதிராஜா அப்படின்னு கூப்பிட்றோம். இந்த முதலாம் சந்திரகுப்தருக்கு இன்னொரு சிறப்பு பெயர் இருக்குது. என்ன அப்படின்னா குப்த சகாப்தத்தை நிறுவியவர். வார்த்தையை பாருங்கள், குப்த சகாப்தத்தை நிறுவியவர் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு வேலிடான பாயிண்ட்டு. அப்போ வம்சத்தை தோற்றுவிச்சவர் ஸ்ரீகுப்தர். மிகப்பெரிய பேரரசாக மாற்றினது யார்? முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தரோட போர் வெற்றிகளை குறிப்பிடுவது தான் மெஹருலி இரும்புத்தூண். மெஹருலி இரும்புத்தூண் ரொம்ப முக்கியமானது. அவருக்கு பின்னாடி யார் ஆட்சிக்கு வரா அப்படின்னா சமுத்திரகுப்தர் வராரு. சமுத்திரகுப்தர் தான் குப்த அரசர்களே மிக சிறந்தவர். இவருடைய ஆட்சியை பற்றியும் போர் வெற்றிகளை பற்றியும் குறிப்பிடும் கல்வெட்டு எதுனா அலகாபாத் தூண் கல்வெட்டு. யாரோட வெற்றி? சமுத்திரகுப்தர். யார் அந்த கல்வெட்டை தொகுத்தார் அப்படின்னா அரிசேனர். முப்பத்தி மூணு லைனில் தேவநாயகிரி எழுத்து வடிவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவரை இந்திய நெப்போலியன், கவிராஜா, சாகரி போன்ற பட்டப்பெயர்கள் அவருக்கு உண்டு. இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, புக்கை விட்டு கொஞ்சம் வெளியே போனோம் அப்படின்னா இந்திய நெப்போலியன் என சமுத்திரகுப்தரை அழைத்தவர் யார்? அதாவது இந்திய நெப்போலியன் என சமுத்திரகுப்தரை அழைத்தவர் யார் அப்படின்னா ஏவி ஸ்மித்து. இவர் தான் அழைச்சிருப்பார். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அப்படி சமுத்திரகுப்தரோட வெற்றிகள் ஏராளம். அது மட்டும் இல்லாமல் இவர் விஷ்ணுகோபனை தோற்கடிப்பார் சமுத்திரகுப்தர். அதான் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு தென்னிந்தியாவில். அப்போ தென்னிந்தியாவை காஞ்சிபுரத்தை மையமாக கொண்டு ஆட்சி செய்த விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர் தான். இவர் வெளியிட்ட நாணயங்களில் வீணையுடன் அமர்ந்திருக்கும் காட்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். இவர் சிறந்த வைணவர் மற்றும் இசைக்கலைஞராக விளங்கினார். இவர் ஒரு வைணவ மதத்தை சார்ந்தவர்.
இவர் என்னதான் வைணவ மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் வசுபந்து என்கிற ஒரு புத்த துறவியை தன்னோட அமைச்சரவையில் ஆதரிச்சிருந்தார். இதுவும் கேட்கலாம். அப்போ வசுபந்து என்ற புத்த மத துறவியை ஆதரித்தவர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். அவருக்கு பின்னாடி ஆட்சி செய்கிறது தான் இரண்டாம் சந்திரகுப்தர். அவரை தான் நம்ம விக்ரமாதித்யர் என அழைக்கிறோம். இந்த விக்ரமாதித்யர் என்ற புனைப்பெயர் கண்டவங்க யார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா தன்னை விக்ரமாதித்தன் என கூறிக்கொண்டார். அடுத்த பாயிண்ட் வேலிடான பாயிண்ட்டு, முதல் சீன பயணியான பாகியான் இரண்டாம் சந்திரகுப்தரின் காலத்தில் இந்தியாவிற்கு வந்தார். அது மட்டும் இல்லாமல் சீன பயணியான பாகியான் ஒன்பது ஆண்டுகள் தங்க இவர் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தாங்க. அப்போ இர யாரோட காலகட்டத்தில் வந்தாங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் காலகட்டத்தில் தான் பாகியான் வராரு. எத்தனை ஆண்டுகள் தங்கியிருந்தார் அப்படின்னா ஒன்பது ஆண்டுகள். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் அது. ரெண்டாவது, இவர் கங்கை சமவெளியை பிராமணர்களின் பூமி என அழைச்சார் இரண்டாம் சந்திரகுப்தர். ஏதோ ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் குப்தரோட பண்பாட்டு நாகரிகம் வளர்ச்சியடைய முக்கியமாக காரணம் இருந்தது யார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர் தான். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் யார் ஆட்சிக்கு வரா அப்படின்னா குமாரகுப்தர். ஏற்கனவே நான் வீடியோ ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தேன், நவ ரத்தினங்கள் என அழைக்கப்படும் அமைச்சரவை யாரோட காலகட்டம் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர் தான். இது ஃப்ரண்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லைனை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணது. ஹோல் யூனிட்டியுமே நம்ம ஒவ்வொரு லைனை வச்சு சுருக்கிடலாம். அடுத்தது குப்தரின் காலம், இந்தியாவோட பொற்காலம். நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் குமாரகுப்தர். ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். குமாரகுப்தர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியமான நபர். ஏன் அப்படின்னா மகேந்திர ஆதித்தா என்னும் பட்டத்தை பெற்றவர். மகேந்திர ஆதித்தா அப்படின்ற ஒரு சிறப்பு பட்டத்தை பெற்றவர் தான் இந்த குமாரகுப்தர். இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இவர் கார்த்திகேய கடவுளை வழிபட்டார். சிவனோட புதல்வரான முருகன் இருக்கார்ல, கார்த்திகேய கடவுளை வழிபட்ட முதல் குமாரகுப்தர் இவர் தான். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஏன் இவருக்கு அப்புறம் இருக்கவங்க பெருசாக பேரரசை கொண்டு போகல அப்படின்னா இவரோட காலகட்டத்திலேயே, அதாவது முதலாம் குமாரகுப்தர் காலகட்டத்திலேயே ஹீனர்களால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, அமைதியின்மை ஏற்பட்டது குப்த பேரரசில். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது குப்தர் கால ஓவியங்கள் பார்த்துருவோம். குப்தர் கால ஓவியங்களை குவாலியருக்கு அருகில் உள்ள பாக் குகையில் காணலாம். பாக்குன்றது இப்போ இருக்க மத்திய பிரதேசத்தில் இருக்குது. இங்கே அதுக்கு பதிலாக எந்த பாயிண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா குப்தர் கால ஓவியங்கள் மகாராஷ்டிரா அவுரங்காபாத் அஜந்தா குகைகளில் காணப்படுகிறது. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அஜந்தா சுவர் ஓவியங்கள்னு ஓல்டு புத்தகத்தில் இருக்கும். இங்கே நம்ம அஜந்தா குகைகளில் அப்படின்ற ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். ரெண்டுமே ஒன்று தான். அப்படி இந்த அஜந்தா குகைகளில் எதை பற்றி சித்தரிச்சிருப்பாங்க அப்படின்னா புத்தருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தான் அத்தனையும் அங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கும். அப்போ குப்தர் கால ஓவியங்கள் பாக் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. மகாராஷ்டிரா அவுரங்காபாத்துக்கு பக்கத்தில் அஜந்தா இருக்குது. இங்கெல்லாம் குப்தரோட சாரி புத்தரோட வாழ்க்கை வரலாறு தான் இங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சமுத்திரகுப்தர் வந்து பார்த்திங்கன்னா எட்டு வகையான நாணயங்களை வெளியிடுவார். அதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு வீணை வாசிப்பது, அவரே வீணை வாசிப்பது போன்ற கோல்டு காயினை வெளியிட்டிருப்பார். அது ரொம்ப முக்கியம். அடுத்து ரொம்ப மெஹருலி என்ற இடத்தில் உள்ள இரு துருப்பிடிக்காத இரும்பு தூண் குப்த கால நினைவு சின்னங்களில் ஒன்று, அதுவும் ஓகே தான். குப்தர் காலம் இந்து சமயம் மற்றும் சமஸ்கிருத மொழியின் மறுமலர்ச்சி காலம் என அழைக்கலாம், இதுவும் கரெக்டு தான். இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா குப்தரோட அஃபிஷியல் லாங்குவேஜ் எதுன்னு கேட்பாங்க, சான்ஸ்கிரிட்டு. குப்தரோட அலுவலக மொழி இது சான்ஸ்கிரிட்டு. இதுக்குள்ளே தான் கேள்விகள் வரும், தெளிவாக படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது, கேள்வி வரும். இதுக்கா இதை தாண்டி கேட்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக என்ன கேட்பாங்க அப்படின்னா ஒரு சில ஆத்தர்ஸ் கொடுத்து அவங்களுடைய நூல்கள் கேட்கலாம். இப்போ விசாகதத்தர் அப்படின்னா அவருடைய நாடகங்கள் ரெண்டு இருக்குது, முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம், இது கேட்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காவிய தர்சம், தசகுமார காவியம், இதெல்லாம் யாரோடதுன்னா தண்டியோடது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சதந்திர கதைகள் விஷ்ணு சர்மா அவரோடது. இந்த மூணு பாயிண்ட்டு ரொம்ப முக்கியம். விசாகதத்திய விசாகதத்தர் எழுதிய ரெண்டு நூல்கள், அது வந்து நாடகங்கள் என்னென்னா முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம், காவிய தர்சம், தசகுமார காவியம்லாம் தண்டியோடது, பஞ்சதந்திர கதைகள் விஷ்ணு சர்மாவோடது. அது மட்டும் இல்லாமல் லெவன்த்து வரலாறு புத்தகத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கும். அமரசிம்மரால் அமரகோஷம் அப்படின்னு ஒரு அகராதி எழுதப்பட்டிருக்கும், அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் ஆரியப்பட்டர், சூரிய சூரிய சித்தாந்தா, இந்த மாதிரி நூல்கள்லாம் வரும். இதை தான் பேசிக்ஸ் கேள்வியாக கேட்பாங்க.